எயிட்டீன்ல வந்த மடக்கையும் கனவளவும் சம்பந்தமான கேள்வி. சரி, எவ்வளோ இலகுவா முடியுமோ அவ்வளவு இலகுவா நான் உங்களுக்கு இந்த கேள்வியை சொல்லித்தரேன். சரி, இதுல என்ன தரவு தந்திருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மீட்டர் உயரமுள்ள ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் அடி சதுரமாகும். அதை வைத்து கொண்டு நம்ம அதை இமேஜினரியா யோசிச்சு பார்க்கணும், அந்த வடிவம் என்ன மாதிரி இருக்கும். ஒரு மீட்டர் உயரம் இருக்க ஒரு கண்ணாடி கனவுரு பாத்திரம். கனவுரு பாத்திரம்னா எப்படி இருக்கும்? அது வந்து ஒரு பாக்ஸ் ஷேப்ல இருக்கும். சரியா? பாக்ஸ் ஷேப்லன்னு சொல்லக்கூடாது, கனவுரு வடிவத்துல தான் இருக்கும். கனவுரு வடிவம்னா நமக்கு என்னன்னு தெரியும் தானே. ஆகவே அதனை வைத்துக்கொண்டு நம்ம ஒரு படம் ஒண்ணு போட்டுக்கொள்வோம், என்ன மாதிரி அந்த கனவுரு வரப்போகுது. ஓகே, பாருதான் அந்த கனவுரு வடிவம் இருக்க போகுது அப்படின்றது நமக்கு தெரியும். இதண்ட உயரம் தந்திருக்கிறாங்க ஒரு மீட்டர். ஒரு மீட்டர் உயரம் தந்திருக்கிறாங்க. அதன் அடி சதுரமாகும். சதுரம்னா அதன் அடியின் நான்கு பக்க நீளங்களுமே சமனாக இருக்கும். இதனை வைத்துக்கொண்டு அடியின் பக்க நீளமும் தரப்பட்டுள்ளது இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர். இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர். பாத்திரத்தில் செப்பமாக அரைவாசி உயரத்திற்கு நீர் உள்ளது. அரைவாசி உயரத்துக்கு நீர் உள்ளதுன்னா பாருங்க, நீர் கிட்டத்தட்ட இந்த அளவுக்கு இருக்கும். நீர் வந்து இந்த நீளத்துக்கு இருக்கும். சரி, இந்த மாதிரி ஒரு ரஃப்பான படம் நீங்க போட்டுக்கொள்ளணும். இதை படத்தை பார்க்கும்போதே உங்களுக்கு ஐடியா வரும், இது என்ன மாதிரி கண்டுபிடிக்கலாம்னு சொல்லி. பாத்திரத்தில் உள்ள நீரின் கனவளவை சென்டிமீட்டரில் கன சென்டிமீட்டரில் கண்டுபிடிக்க. ஓகே, கன சென்டிமீட்டரில் நமக்கு தெரியும் இந்த முழுமையான பாத்திரத்தின் உயரம். சரியா, இந்த கண்ணாடி பாத்திரத்தின் உயரம் ஒரு மீட்டர். அதுல அரைவாசிக்கு ஒரு மீட்டர்னு இருக்கு. இங்கே அடியில அடியின் நீளத்தை வந்து சென்டிமீட்டர்ல தந்திருக்காங்க. ஆகவே நம்ம என்ன செய்யணும்னா இவரையும் சென்டிமீட்டருக்கு மாத்தி இழுத்துக்குவோம். ஒரு மீட்டர்னு வைத்திருக்கிறத விட அதற்கு பதிலா நம்ம நூறு சென்டிமீட்டர்னு மாற்றி எடுத்துக்கொண்டோம்னா நமக்கு கால்குலேஷனுக்கு ஈஸியா இருக்கும். அதுதான் முதலாவது நீங்க செய்யணும். பாத்திரத்தில் உள்ள நீரின் கனவளவை காண்க. நீரின் கனவளவு கண்டுபிடிக்க நீர் இருக்க உயரம் நமக்கு தெரியணும். பாத்திரத்தின் அரைவாசிக்கு தானே நீர் இருக்கு. மொத்த உயரம் நூறு சென்டிமீட்டர்னா அரைவாசிக்கு நீர் இருக்குன்னா ஐம்பது சென்டிமீட்டர் உயரத்திற்கு நீர் இருக்கும். ஐம்பது சென்டிமீட்டர் உயரத்துக்கு தான் இந்த இடத்துல நீர் இருக்கிறது, ஐம்பது சென்டிமீட்டர். இந்த பெருமானங்களை வைத்துக்கொண்டு அந்த நீரின் கனவளவை கண்டுபிடிப்போம். சரி, இது இது ஒரு கனவுரு வடிவம் தானே. இதுல உள்ள கனவளவு கண்டுபிடிக்க என்ன செய்யணும்னா ரெண்டு மெத்தட் செய்யலாம். நீங்க முழுமையான கனவளவு கண்டுபிடித்து அதை ரெண்டால வகுக்கலாம், அல்லது டிரெக்டாவே நமக்கு தெரியும் முழு அந்த நீ பாத்திரத்தின் நீளம் வந்து எவ்வளவு தந்திருக்கிறாங்க, ஒரு மீட்டர், அதாவது நூறு சென்டிமீட்டர். அதிலிருந்து அரைவாசி எவ்வளவு அப்படின்னா ஐம்பது சென்டிமீட்டர்னு கண்டுபிடிச்சிடும். கனவளவுக்கு கனவுருவின் கனவளவுக்கு என்ன செய்யணும்னா நீளம் தர அகலம் தர உயரம், நீளம் தர அகலம் தர உயரம். இந்த மூன்று பெருமானங்களையும் பெருக்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. பெரும்பாலும் நைன்டி பர்சன்டேஜ் பாஸ் பேப்பர்ல இந்த மாதிரி ஒரு கேள்விதான் வரப்போகுது. அதனால இந்த சமன்பாடு ஞாபகம் வச்சுக்கோங்க. நீளம் அகலம் உயரம், நீளம் அகலம் உயரம். அந்த பெருமானங்களை பிரதியிட்டு சுருக்கும் போது நமக்குரிய கனவளவு கிடைக்கும். நீளம் பாத்தீங்கன்னா பாத்திரத்தின் நீளம் இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர். அடுத்து அகலமும், இது ஒரு சதுரமாகையால் அகலமும் எவ்வளவா இருக்கும்? இருபத்தி ஐந்து சென்டிமீட்டராகவே தான் இருக்கும். அந்த நீரின் கனவளவு தான் கேட்டிருக்காங்க. ஆகவே நீர் நீர் இருக்கிற உயரத்தை தான் நம்ம கன்சிடர் பண்ணணும். ஒட்டுமொத்த உயரத்தையும் எடுக்கக்கூடாது. நீர் இருக்கிற உயரம் மட்டும் ஐம்பது சென்டிமீட்டர். ஆகவே இந்த மூன்று பெருமானங்களையும் பெருக்கும் போது நமக்குரிய விடை கன சென்டிமீட்டரில் கிடைக்கும். கன சென்டிமீட்டர்னா நம்ம பெரும்பாலும் சென்டிமீட்டர் கணம் அப்படின்னு சொல்லுவோம். இருபத்தி ஐந்து தர இருபத்தி ஐந்து தர ஐம்பது இருக்கும்போது முப்பத்தி ஓராயிரத்தி இருநூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் கணம். அதாவது தமிழ்ல இதை வாசிக்கும் போது முப்பத்தி ஓராயிரத்தி இருநூற்றி ஐம்பது கன சென்டிமீட்டர். இதுதான் கனவளவாக இருக்கும். பாத்திரத்தில் உள்ள நீரின் கனவளவு. பாத்திரத்தில் அரைவாசிக்கு நீர் நிரப்பப்பட்டிருந்தா அந்த அரைவாசியில் நிரப்பப்பட்டுள்ள நீரின் கனவளவு முப்பத்தோராயிரத்தி இருநூற்றி ஐம்பது கன சென்டிமீட்டராக இருக்கும்.